நேற்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எழுச்சி பயணம் மேற்கொள்ளப்பட்ட பொதுக்கூட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இந்த ஆர்ச்சிக்கு அருகில் இதிலே திரு அர்ஜுன் என்பவர் சாலையில் நின்று கொண்டு கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அவர் நின்று கொண்டிருந்தார். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்காக வந்திருந்தார். அவர் திடீரென்று மயக்கமுற்று சாலையில் விழுந்தவுடன் உடனடியாக அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகின்ற சூழ்நிலையில் அவர் வருகின்ற வழியிலே இறந்துவிட்டதாக மருத்துவர் தெரிவித்திருக்கின்றார்கள். இது மிக துயரமான சம்பவம். இவர் ஏற்கனவே பல ஆண்டுகளாக அதிமுக உறுப்பினராக இருந்து வருகின்றார் திரு அர்ஜுனன் அவர்கள். அவருடைய சொந்த ஊர் கொண்டையம்பாளையம். அவர் அந்த தூக்கநாயக்கன்பாளையம் ஒன்றியத்தைச் சேர்ந்தவர். அவருடைய இறப்பு உண்மையிலே எங்களுக்கு மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது. அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஆறுதல் கூறுகின்றோம். அவர் தாயார் சந்தித்து அவருக்கு ஆறுதல் வழங்கியிருக்கின்றோம். இறந்த திரு அர்ஜுனனோட உடலுக்கு மரியாதை செலுத்துகின்ற விதமாக நாங்கள் மலர் வைத்து அஞ்சலி செலுத்தியிருக்கின்றோம். அதிமுக சார்பாக என்னோடு மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழகத்தினுடைய முக்கிய பிரமுகர்களெல்லாம் அஞ்சலி செலுத்தியிருக்கின்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய கட்சி பணி, அவர் உயிரோடு இருக்கின்ற பொழுது ஆர்வமாக கட்சி பணியில் ஈடுபட்டவர் அர்ஜுனன் அவர்கள். அவருடைய இழப்பு எங்களுக்கு மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது. அவரை இழந்து வாடும் ஒரு குடும்பத்தாருக்கும் ஒரு தாயாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருக்கு தாயாருக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக 10 லட்சம் ரூபாய் இப்பொழுது வழங்கியிருக்கின்றோம். டிராப்ட் வழியாக தலைமை கழகத்தின் சார்பாக 10 லட்ச ரூபாய் வழங்கியிருக்கின்றோம். ஆக மொத்தம் 20 லட்சம் ரூபாய் அவர் குடும்பத்திற்கு நிதி உதவியாக அதிமுக சார்பாக வழங்கப்பட்டது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றைய தினம்.